இந்த தை மாதம் ரிஷபராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் ஒரு வகையில் நல்ல மாதம், ஒரு சில விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய மாதம் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளை தாங்க இருக்குது. இந்த தை மாதம் நம்ம பார்க்க போகிறது மாத பலன். இது ஒரு பொது பலன். இதோடைய பலம் ஒரு 10%, அதுக்கு மேலே இதுக்கு பலம் கிடையாது. நான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்கன்னு சொல்லுவாங்க. சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிடுங்க. நான் சொல்கிற பலனுக்கு இணையான அந்த தசாபுக்தி நடந்தால் மட்டும்தான் அந்த பலன் உங்களுக்கு நடக்கும். இல்லைன்னா அந்த பலனை நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். சரிங்களா? அன்பு நண்பர்களே, நம்ம பலன்களுக்குள்ள போயிடுவோம். இந்த மாதம் திருமண முயற்சிகள் கைகூடி வருகின்ற மாதம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். கல்யாணம் பார்த்துக்கிட்டு இருக்கேன், இன்னும் பொண்ணு அமையல மாப்பிள்ளை அமையலங்கிறவங்களுக்கு இந்த மாதம் திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படியே உங்க ஜாதகத்துக்கு வாங்க. 2ஆம் இடம், லக்னத்துக்கு 2ஆம் இடம் அல்லது 7ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், திருமண அமைப்பு கைகூடி வந்துடும். அதனை அடுத்த அமைப்பாக இந்த மாதம் வருமான ரீதியாக ஒரு அளவுக்கு நல்ல வருமான ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைகின்றது. அதுவும் சொந்த ஊரை விட்டு வெளியில இருக்கிறவங்களுக்கெல்லாம் கையில ஒரு பணப்புழக்கம் நல்லாவே இருக்கும். சரிங்களா? அந்த வகையில் இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டம். நீங்கள் யாருக்கேனும் பணம் கொடுத்து அல்லது உங்களுக்கு வர வேண்டிய பண வரவு ஏதேனும் தடைபட்டு இருக்குன்னாலும் இந்த மாதம் வந்து சேர்ந்துரும். அப்படியே உங்கள் ஜாதகத்துக்கு வாங்க. 2ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தால் உறுதியாக வர வேண்டிய பண வரவுகள் வந்து சேரும். அதில் மாற்றமே கிடையாது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் உத்தியோக இடமாற்றங்கள் அல்லது ஒரு சிலருக்கு ப்ரமோஷன், அதாவது ப்ரமோஷனும் டிரான்ஸ்ஃபரும் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் கோச்சார ரீதியாக. இப்போ எல்லாருக்கும் கிடைக்குமானா அப்படி கிடையாது. உங்கள் சுய ஜாதகத்துக்கு வாங்க. 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்கு நடக்கின்றதோ அவங்களுக்கு தான் இந்த காலகட்டத்தில் டிரான்ஸ்ஃபர்ஸ் கிடைக்கும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நீங்கள் 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா தாராளமாக டிரான்ஸ்ஃபர்ஸ்க்கு அப்ளை பண்ணலாம். இல்லை ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், இன்னொரு கம்பெனியில் இது பேப்பர் போட்டு இடம் மாறணும், தாராளமாக இந்த மாதம் முயற்சிக்கலாம். சரிங்களா? 9ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கல, நீங்கள் அது பண்ணாதீங்க, உங்களுக்கு கிடைக்காது. முயற்சி மட்டும் தான் பண்ணுவீங்க, ரிசல்ட் கிடைக்காது. சரிங்களா? தசாபுக்தி நடக்கணும். ஆக அன்பு நண்பர்களே, இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல தகவல்கள் வந்து சேரலாம், அல்லது பூர்வீக சொத்துக்கள் கைக்கு கிடைக்கலாம், இல்லை பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாக சென்று கொண்டிருக்கிற வழக்குகள் உங்களுக்கு வெற்றி பெறலாம். அந்த வகையில் உங்களுக்கு சிறப்பு. அப்படியே உங்கள் ஜாதகத்துக்கு வாங்க. 5ஆம் இடம் அல்லது 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட பலமான தசையோ புக்தியோ இந்த மாசத்துல உங்களுக்கு போகுதுன்னா உறுதியாக அந்த முயற்சி வெற்றி அடைஞ்சிரும், பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமானது. சரிங்களா? அதனை அடுத்ததாக பள்ளிக்கூட படிப்பில் இருக்கிறவங்களுக்கும் சரி, உயர்கல்வியில் இருக்கிறவங்களுக்கும் சரி, படிப்பில் நல்ல ஏற்றம் காணக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். ஆக அன்பு நண்பர்களே, உங்கள் ஜாதகப்படி 9ஆம் இடம் அல்லது 4ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா கல்வியில் நல்ல நகர்வு உண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் தகப்பனார் வழியிலிருந்து சில உதவிகள் அல்லது தகப்பனாரினுடைய பெருத்த ஆதரவு சில முக்கிய விஷயங்களுக்கு நமக்கு கிடைக்கிறதுன்னு தகப்பனாரினுடைய சகாயம் கிடைக்கின்ற நல்ல காலகட்டம்.
அப்படியே உங்க ஜாதகத்துக்கு வாங்க. எல்லாருக்கும் கிடைச்சிருமா, எங்க அப்பா பார்த்தாலும் எனக்கு ஆகாதுங்க அப்படின்னா எல்லாருக்கும் கிடைக்காதுங்க. அப்போ எல்லா ரிஷபராசினியர்களும் கிடைக்காது. உங்க ஜாதக அமைப்பின்படி 9ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்கு போகுதோ அந்த ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தகப்பனாரின் ஆதரவு கிடைக்கும். சரிங்களா? ஆக மொத்தத்தில் இந்த மாதம் பெரும்பான்மையான அமைப்புகளில் நல்ல ஏற்றங்களை தருகின்ற மாதமாக அமைகின்றது. நீங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்ற ரெண்டே ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று, இந்த மாதம் வரவு நன்றாக இருக்கும், ஆனால் அதுக்கு நிகரான கொஞ்சம் செலவுகள் இருக்கும் நண்பர்களே. அப்போ வீண் செலவுகளை தவிர்த்துக்கிட்டு முறையான நல்ல சுப செலவுகளாக நம்ம நகர்ந்துக்கிறது நல்லது. உங்க சுய ஜாதகப்படியும் 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி வலுவா நடக்குதுன்னா செலவுகள் கொஞ்சம் கட்டுப்படுத்த முடியாம மாதிரி இருக்கலாம். அப்போ நம்ம தேவையானவற்றை மட்டும் செலவு செய்யணும். தசாபுக்தி 12ஆம் இடம் சம்பந்தப்பட்டு நடக்குதுன்னா கொஞ்சம் கவனம் தேவை. சரிங்களா? அதனை அடுத்ததாக கொஞ்சம் தேவையில்லாமல் படபடன்னு குடும்பத்தில் பேசிடுவீங்க. அதனால கொஞ்சம் கருத்து முரண்பாடுகள் அப்பப்போ சலசலப்புகள் குடும்பத்தில் ஏற்படும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், உங்கள் ஜாதக அமைப்பின்படியும் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடமோ 8ஆம் இடமோ இல்லை உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னத்துக்கு 2 7ஆம் இடங்கள்ல ஏதேனும் பாவ கிரகங்கள் அமர்ந்து தசாபுக்தி நடக்குதுன்னா கொஞ்சம் நாவடக்கத்தோடு கடந்துக்கிட்டோம்னா அதை நம்ம குறைச்சிக்கிடலாம், பெரிய தொந்தரவாக இல்லாமல். ஆக அதை கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கிறது நல்லது. மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு ஆகச்சிறந்த மாதமாக அமைகின்றது. அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.